பல்லி உங்க மேல விழுந்தா இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செஞ்சிடுங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஆன்மீக கேள்வி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நல்லது கெட்டது நமக்கு தெரியாமலே நடக்கும், நம்ம கவனிக்கிறது இல்லை. நம்ம உடல்ல பல்லி எங்கு விழுந்தா என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாருமே அறிஞ்சு இருப்போம். அப்படி பலன்களை தெரிஞ்சு கொண்ட பிறகு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்ற குழப்பம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதனால உங்களுக்கு பயனுள்ள வகையில இந்த வீடியோல பல்லி விழுந்தா என்ன மாதிரி பலன்கள் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதையும், பல்லி அப்படிங்கிறது நவக்கிரகங்களின் கேதுவை குறிக்குது. கேது அப்படிங்கிறது அசுரனோட உடலாகுங்க. பல்லி கத்துவது முதல் அது நம் உடல்ல எங்க விழுது அப்படிங்கிறது வர ஒவ்வொன்றிற்கும் ஒரு பலன் இருக்கு. அதே போல பல்லி விழுந்தா செய்ய வேண்டிய பரிகாரமும் இருக்குதுங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க. இப்போ பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம உடல்ல எங்க விழுந்தாலுமே நீங்க உடனே பல்லி விழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. எந்த கெட்ட செயலுமே நடந்துவிடக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளுங்க. உங்களால முடிஞ்சா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்ல உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியின் சிலையை தொட்டு வணங்கலாங்க. இவ்வாறு செஞ்சா பல்லியினால ஏற்பட்ட தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. பல்லி உடல்ல எந்த பகுதியில விழுந்தாலும் உடனே குளித்து விடுங்க. தலை குளித்து விட்டு 3 முறை தண்ணீரை வைத்து தலையை சுற்றியும் விடுங்க. இந்த பரிகாரத்தை பல்லி தலையில விழுந்தா செய்யுங்க. பல்லி தலையில விழுந்தா பரிகாரம் இதுதாங்க. உடல்ல மற்ற பகுதியில விழுந்தா இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யலாம். அது என்ன மாதிரி பரிகாரம் அப்படின்னா, நம்ம உடல்ல எந்த இடத்துல பல்லி விழுதோ அந்த இடத்துல தண்ணீர் வச்சு நல்லா துடைச்சிடுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல கொஞ்சமா பால் எடுத்து அந்த இடத்துல வச்சு துடைச்சிடுங்க. அடுத்ததா கை நிறைய கல் உப்பு எடுத்து அதை தலையை சுற்றி 3 முறை சுற்றி கால் தடம் படாத இடத்துல இல்லைன்னா சிங்கில் கொட்டி தண்ணீர் ஊற்றிடுங்க. இது போதும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பல்லி எந்த இடத்துல விழுந்தா என்ன பலன் அப்படிங்கிறதே தெரியாம இருக்குங்க. இப்போ எந்த இடத்துல விழுந்தா பலன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பல்லி இடது பக்கம், நான் இப்போ சொல்றது பெண்களுக்கு இடது பக்கத்துல விழுந்தது அப்படின்னா எந்த இடத்துலையா இருந்தாலும் இடது பக்கம் விழுந்தா நன்மை தான். அதே வலது பக்கம் விழுந்தா ஏதாவது கெட்டது நடக்கும். அதே ஆண்கள் அப்படின்னா வலது பக்கம் அவங்களுக்கு விழுந்தா நல்லது, இடது பக்கம் விழுந்தா கெட்டது. இப்போ பெண்களுக்கு நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கு இடது பக்கத்துல பல்லி விழுந்தா வந்து அதிர்ஷ்ட பலன்கள் அப்படிங்கிறது அர்த்தம். பல்லி விழக்கூடிய பலன்கள் வந்து வலது பக்கம், பெண்களுக்கு வலது பக்கத்தில் பல்லி விழுந்தா கெட்ட சகுனம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதே வந்து பல்லி விழும் பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடது கால், நம்மளுடைய இடது காலில் பல்லி விழுந்துச்சுன்னா அன்னைக்கு நாள் முழுவதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். அதே வந்து வலது காலில் வந்து பல்லி விழுந்துச்சுன்னா செய்யக்கூடிய முயற்சியில் தோல்வி உண்டாகுங்கிறத உணர்த்தக்கூடியது. இதே வந்து பெண்களுக்கு தலையில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து வரப்போகுதுங்கிறது அர்த்தம். இதே வந்து பல்லி வந்து வலது கையில் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு விழுந்துச்சுன்னா கடன் இல்லைன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். இதே இடது கையில் வந்து விழுந்துச்சுன்னா பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறதும், அது இடது கை புறங்கையில் விழுந்தால் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இதே வந்து பல்லி வந்து பெண்களுக்கு மார்புல வந்து விழுந்துச்சுன்னா அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படும். வலது பக்க மார்புல பல்லி விழுந்தா தனவரவு கிடைக்கும். அதே இடது பக்க மார்புல பல்லி விழுந்தா சுகமான வாழ்க்கை குறிக்குங்க. இதே வந்து பல்லி வயிற்றுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்று பகுதியில் விழுந்தா எல்லா வகையிலும் அதிர்ஷ்டம் தாங்க. வலது பக்க வயிற்றுல விழுந்தா நகை, ஆடை, விலையுயர்ந்த ஆடைகள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். இதே இடது பக்க வயிற்றுல விழுந்தா மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதே வந்து வலது தோள்பட்டையில வந்து பெண்களுக்கு பல்லி விழுந்துச்சு அப்படின்னா ஒரு சுமாரான யோகங்கள் வந்து கிடைக்கும். அதே வலது தோள்பட்டையில விழுந்துச்சுன்னா மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இடது பக்க தோளில விழுந்தா சுபயோகமும் உண்டாகுங்க. இதே வந்து கழுத்துல பெண்களுக்கு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருடனாவது சண்டை சச்சரவெல்லாம் ஏற்படும். அதே இடது பக்க கழுத்துல விழுந்துச்சு அப்படின்னா சுப காரியங்கள் வந்து வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதாக இருக்குங்க. இதே வந்து பல்லி வந்து இதை வந்து கத்துறது சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கத்துறதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுங்களா? அதை பற்றியும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எத்தனை முறை கத்தினா என்ன பலன்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போதோ பேசும்போதோ பல்லி வந்து ஒரு முறை வந்து கத்துச்சுன்னா கஷ்டம், துன்பம் இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே பல்லி வந்து 2 முறை வந்து கத்துச்சு அப்படின்னா வீட்டில் வந்து பணவரவு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
3 முறை வந்து பல்லி வந்து கத்துச்சு அப்படின்னா மரண ஆபத்து இல்லைன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுதுங்கிறத உணர்த்தக்கூடியது. இதுவே 4 முறை வந்து கத்துச்சுன்னா சௌபாக்கியம் உண்டாகும். சௌபாக்கியம் அப்படிங்கிறது சிறந்த செல்வம் பொருள் கொண்டதுங்கிறது. உங்களுக்கு எல்லா வகையிலும் செல்வம் உண்டாகும், நன்மையே தான் வந்து நடக்கும் அப்படிங்கிறது உணர்த்துறது. இதே வந்து 5 முறை வந்து பல்லி கத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு உறவினர்கள் இல்லைன்னா பிடிச்சவங்க வரப்போறாங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இதே பல்லி 6 முறை கத்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பீடை ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. மற்றவங்கனால உங்களுக்கு தீங்கு ஏற்பட போகுதுங்கிறத உணர்த்தக்கூடியது. இதே பல்லி வந்து 7 முறை வந்து கத்துச்சு இல்லைன்னா அதுக்கு மேலே டைம் கத்துச்சு அப்படின்னா நிறைவு உண்டாகும், வாழ்க்கையில நிம்மதி உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இதுவே வந்து பல்லி வந்து எந்த கிழமையில பல்லி சத்தம் போட்டால் என்ன பலன்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை எந்த திசையில பல்லி சத்தம் போட்டால் என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். மேற்கு திசை சண்டை, தெற்கு திசை சுபம், வடக்கு திசை திரவியம் லாபம், தென்கிழக்கு திசை தீமை, தென்மேற்கு திசை பந்து வரவு, வடமேற்கு திசை வஸ்திர லாபம், வடகிழக்கு திசை லாப சமாச்சாரம், ஆகாயம் ஐயம், பூமி காரியம் அனுகூலம். இதே திங்கக்கிழமை வந்து எந்த திசையில பல்லி சத்தம் போட்டால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு திசையில வந்து திரவியம் லாபம், மேற்கு திசை ராஜ தரிசனம், தெற்கு திசை சத்ரு வரவு, வடக்கு திசை வஸ்திர லாபம், தென்கிழக்கு திசை கலகம், தென்மேற்கு திசை விரோதம், வடமேற்கு திசை துக்கம், வடகிழக்கு திசை மங்க வார்த்தை, அதாவது மங்கள வார்த்தை, ஆகாயம் கேடு, பூமி திரவியம். இதே செவ்வாய்க்கிழமை வந்து எந்த திசையில பல்லி சத்தம் போட்டா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு திசை சம்பத்து, மேற்கு திசை வந்து அனுகூலம், தெற்கு திசை விசனம், வடக்கு திசை சத்துரு பயம், தென்கிழக்கு திசை வரவு, தென்மேற்கு திசை சத்துரு பயம், வடமேற்கு திசை துக்கம், வடகிழக்கு திசை வந்து வாகனம், ஆகாயம் பயணம், பூமி திரவிய லாபம். இதே புதன்கிழமைனா கிழக்கு திசை சந்தோஷம், மேற்கு திசை பயம், தெற்கு திசை பீடை, வடக்கு திசை சுபம், தென்கிழக்கு திசை திரவிய லாபம், தென்மேற்கு திசை மரணம், வடமேற்கு திசை திரவிய நாசம், வடகிழக்கு திசை நஷ்டம், ஆகாயம் நல்ல வார்த்தை, பூமி ஐஸ்வர்யங்க. இதே வியாழன்கிழமைன்னு எடுத்துக்கிட்டா கிழக்கு திசை அசுபம், மேற்கு திசை கஷ்டம், தெற்கு திசை திரவிய லாபம், வடக்கு திசை தீமை, தென்கிழக்கு திசை மரணம், தென்மேற்கு திசை காரிய சித்தி, தென்மேற்கு திசை நல்ல வார்த்தை, வடகிழக்கு திசை சுபம், ஆகாயம் கலகம், பூமி கலகம்ங்க. இதே வெள்ளிக்கிழமைனா கிழக்கு திசை சுபம், மேற்கு திசை சந்தோஷம், தெற்கு திசை தரிசனம், வடக்கு திசை கலகம், தென்கிழக்கு திசை அலங்காரம், தென்மேற்கு திசை நல்ல வார்த்தை, வடமேற்கு திசை கலகம், வடகிழக்கு திசை சத்ருபயம், ஆகாயம் பொருள் வரவு, பூமி சூதகஸ்தானங்க. இதே சனிக்கிழமைனா கிழக்கு திசை வெதுவார்த்தை, மேற்கு திசை வஸ்திரம், தெற்கு திசை ராஜ தரிசனம், வடக்கு திசை சமரசம், தென்கிழக்கு திசை திரவிய லாபம், தென்மேற்கு திசை துரோகம், வடமேற்கு திசை ஸ்திரியோகம், வடகிழக்கு திசை திருடர் வரவு, ஆகாயம் காரிய நஷ்டம், பூமி காரிய சித்தி. இந்த மாதிரி பல்லி சத்தத்தை எந்த திசைன்னு வச்சு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய காரியத்தை செய்யும்போது நமக்கு எல்லாமே வெற்றியும் நன்மையுமே வந்து ஏற்படுங்கிறது.